முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இந்த வகுப்பு உங்களுக்கு TNPSCயால் ஏற்கனவே தமிழில் கேட்கப்பட்ட தேர்வு வினாக்கள் 2023 இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு வினாக்களாக பார்ப்போம். மொத்தம் இதில் 100 வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். நூல விதிகளை உருவாக்கியவர் குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூல விதிகளை உருவாக்கியவர் முனைவர் ரா. அரங்கநாதன். தாய்நாடும் என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் திருவிக்கா. தில்லையடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்தும் கூட்டுறவு சங்கம் எது அப்படின்னா தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். வரிது நிலைய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் அப்படின்னா புறநானூறு. உருமெடுத்து உவவா உவர் நிலம் எனும் நிலத்தின் தன்மையை கூறும் நூல் புறநானூறு. அடுத்து உங்க இன்னும் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நூல்களும் நூலாசிரியர்கள் பேரும் கொடுத்துருக்காங்க. சிவப்பு ரிக்ஷா அப்படின்றது வந்து ஜானகிராமன். சிவப்பு ரிக்ஷா ஜானகிராமன். சக்கரவாகம் அப்படின்னு சிதம்பர சுப்பிரமணியம். ஜனனி அப்படின்னா ராமாமிர்தம். திரிபுரம் அப்படின்றது அழகிரிசாமி. ஸோ அங்கே பொருந்தலை, நீங்கள் வந்து சரியாக அப்படியே பொருத்திக்கோங்க. ஸோ நான் சொல்லியிருக்கிறது தான் சரியான விடை. அடுத்து சரியான தொடர்களை தேர்ந்தெடு. பறவைகளை ஆறினை கவர்ந்து செல்லும் போது ஆட்கோட்பறையை முழங்குவர். சமய சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களிலும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. விலங்கு தோலினால் செய்து பலாமரப்பட்டையில் கட்டப்படும் கருவி திமிழை. பறையை பாண்டில் எனவும் அழைப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் முதல் ரெண்டு மட்டும் சரியானது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார் அப்படின்னா தம்பிக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கடிதம் தொடர்பான இதில் வந்து கேட்பாங்க. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மில்லட்ஸ் அப்படின்னா சிறுதானியம், அது சரியாக தான் பொருந்தது. அர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை, அதுவும் சரியாக தான் பொருந்தது. ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி, அதுவும் சரியாக பொருது. ஜீன் அப்படின்னா பக்க விளைவு கிடையாது. ஸோ ஜீன்ன்றது என்னது? பக்க விளைவு கிடையாது. ஸோ அதுதான் தவறானது. டி என்பது தவறான விடை. புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார் அப்படின்னா வள்ளலாரை பாரதியார் போற்றினார். வள்ளலாரை பாரதியார் போற்றினார்.
காலம் காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வரும் நூற்றில் தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினைத்தொகை. இதில் ஏன் அப்படின்னாக்கல, சரி நம்ம தனியாக இலக்கணங்கள் வேணா படிப்போம். வெறி என்பது அளபடை அப்படின்னா சொல்லி செயல்படை. வெறி என்பது என்னது? சொல்லி செயல்படை. இது எல்லாமே உங்களுக்கு TNPSCயால் ஏற்கனவே 2023 கேட்கப்பட்ட கொஸ்டின்ங்க. இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணமான இடம் திருவரங்கம். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என பாடியவர் சம்பந்தர், திருஞான சம்பந்தர். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் அழகிய சொக்கநாத பிள்ளை. அழகிய சொக்கநாத பிள்ளை. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதல் கொண்டு வா, கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்து விடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் யார் அப்படின்னா பீமன். நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேர நாடு. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எந்த தொகுப்பில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாயிரம். முதலாயிரம். அருண்மொழித்தேவர் என்ற இயற்பெயருடையவர் சேக்கிழார். அருண்மொழித்தேவர் என்ற இயற்பெயருடையவர் சேக்கிழார். உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் அப்படின்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் தான் உரை பாட்டு இடைப்பட்ட செயல் அப்படின்னு சொல்கிறோம். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை சுட்டுகிறது அப்படின்னா அறம். அடுத்து சரியான இணை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. துகிர் அப்படின்னா துணி கிடையாது. ஸோ நொடை அப்படின்னா விளை. ஸோ நடை அப்படின்றது விளை என்பது சரியானது. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். கம்பன் இசைத்த கவிதையெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமானின் தலைமை பண்பு வீறு பெற்று விளங்கும் காண்டம் சுந்தரகாண்டம்.
பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிழலினை தனது புதுக்கவியில் படம் பிடித்து காட்டியவர் அப்படின்னா அப்துல் ரகுமான். முசிறி துறைமுகப்பட்டினத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடம்தான் பந்தர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தோடு வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பாமாலை. புறப்பொருள் வெண்பாமாலை. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி எது? மயிலாப்பூர். மல்லியர் பார் அப்படின்னா மயிலாப்பூர். தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளில் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். மீசக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். மீசைக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். குளத்தங்கரை அரசமரம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ரிவல்யூஷன்ஸ் அப்படின்னா மீட்டுருவாக்கம். தமிழ் சொல் அறிவோம். கிராப் அப்படின்னா செதுக்கி அப்படின்னு அர்த்தம். அரி அரி என்னும் சொல் குறிக்கும் பொருள் இணையாது அப்படின்னா அரி அப்படின்னா திருமால், அரினா அறிந்து கொள்ளுதல். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழி பொருளை கண்டறி அப்படின்னா கை அப்படின்னா ஒழுக்கம். பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்ந்தெடு அப்படின்னா மேகம். ஸோ அந்த பே என்ற வார்த்தைக்கு பதிலாக வேற என்ன நுரை அப்படின்னு கூட சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பே அப்படின்னா என்னது? மேகம், நுரை. கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்கள் இருந்து தேவருலகம் சென்றாள் அப்படின்னா 14 நாட்கள். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது? இலம்பகம். ஸ்ரீபுராணம் என்னும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விஷயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம் சூளாமணி. புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை the extract from the Purananuru and Purapporul Venbamalai தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ந்தவர் ஜி.யு. போப்.
காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் ராவண காவியம். ஏழமை வேறனிடத்தில் இல்லை என்றொருவனை யாசாரோ யாசாரோ என்ற ஏமியவன் அப்படின்னா குகன். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடி நானூறு. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் நெறிமுறையாகும். இக்கூற்று யாருடையது? விஜயலட்சுமி பண்டிட். பொருந்தாததை கண்டறிக. கரிசலாங்கண்ணி, பிரெங்கராசம், கயந்தங்கரை, சிங்கவள்ளி. சிங்கவள்ளி தான் பொருந்தாதது. கவிமணி என்னும் பட்டம் தேசிக விநாயகருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம். தென்னாட்டின் ஜான்சிராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நாலிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக என்று பாடியவர் வெண்ணி குயத்தியார். திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ந்த ஜியு போப் பிறந்த நாடு கனடா. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார். யார் கூற்று? ராபி சேதுப்பிள்ளை. ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? பெருஞ்சித்திரனார். சரியான விடையை தேர்வு செய்க. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளும் செய்தவர் யார்? தனிநாயகம் அடிகள். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் ராமகிருஷ்ணன். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. புதுமை பித்தன் அப்படின்னு சொன்னால் காஞ்சானை. ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள். மௌனி அலியாச்சுடர். ஜானகிராமன் முள்முடி. 18 சித்தர்களில் ஒருவர் போகர். ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் வானமாமலை. நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார்.
ஆலிக்கும் இணை கிடந்தே தமிழ் ஈண்டு என்பதை தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் எது? கடல். ஆலி அப்படின்னா கடல். உலா என்னும் சிற்றிலத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர் உலாப்புறம். மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகளால் சுட்டப்படுபவர் தமிழ்தாய். சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர் அனபாய சோழன். திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திரு ஆலவாய் காண்டம். திரு ஆலவாய் காண்டம். பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் ஐந்தாம் திருமொழி. பொருந்தா இணையை சுட்டுக. வெச்சிப்பூ என்பது சிவப்பு தான், உழினைப்பூ அப்படின்றது மஞ்சள், தும்பை அப்படின்னா வெள்ளை, நொச்சிப்பூ அப்படின்றது பச்சை என்பது தவறானது. விடைக்கேற்ற வினாயை எழுது. சோறு, சோறு உண் அப்படின்னு சொல்லணும். ஸோ அதுதான் சரியான விடை. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்களா? ஸோ விடைக்கேற்ற வினாவை கொடுக்கணும். அப்போ நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார் அப்படின்றது சரியான விடை. ஸோ பி தான் சரியான விடை. செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. கொடுங்கோல். பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லும் பொருளும். புரிசை அப்படின்னா மதில், கரெக்டு. புழை அப்படின்னா சாளரம், கரெக்டு. நேமம் அப்படின்னா அங்காடி, சரி. மாகாக்கால் அப்படின்னா கடல் என்று தவறு. எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. சமைப்பது தாழ்வா? சமைப்பது தாழ்வில்லை. எவ்வியகம் வாக்கள் என கண்டுபிடி. தாழ்வா அப்படின்னா கேள்வி, ஸோ வினா வாக்கியம். இது வந்து செய்தி வாக்கியம். மகிழினி காலை 9 மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அவள் அம்மா மதிய உணவு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். இதில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தொழில் பெயரா? வற்றல் அப்படின்றது தொழில் பெயர். ஸோ தொழில் பெயர் தான் சரியான விடை. வட்டம் என்ற பெயர் சொல்லி வகைகளில் அப்படின்னா பண்பு பெயர். வட்டம் என்பது ஒரு பண்பை குறிக்கிறது, பண்பு பெயர்.
ஐந்து சிறியவர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் சிறுபஞ்சமூலம். மண்பதைக்கு பொதுவான நூல் திருக்குறள். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் நிலப்பகுதி நீலகிரி. பூவில் இதழுக தனைய திருவம் கொண்ட ஊர் என்ற மதுரையை சிறப்பித்துக் கூறும் நூல் பரிபாடல். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமனே நிலை நின்றதுவாம் என்ற தமிழின் பெருமை பாடி மகிழும் பாவலர் யார்? பெருஞ்சித்திரனார். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவேசா. செப்பு திருமேரழியின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். கல்நூல் விலைஞர் என புகழப்படுபவர்கள் ஓவியம் வரைபவர்கள். முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் காவியம். பாரதிதாசனின் அழகில் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது? எழிலோவியம். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மாய் உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதிதாய் ஈஸ்வரியே என பாடியவர் அழகிய சொக்கநாதர். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொழிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குயில் பாட்டு. பின்வரும் விடை வகையினை சுட்டுக. கடைத்தெருவு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலது பக்கத்தில் உள்ளது என்று குரல் சுட்டுவிடை. கண்மணி நாளை பாடம் படித்தால் எழுதுக. பொருத்தமான காலம் அமையாறு திருத்தி அப்படின்னா கண்மணி நாளை பாடம் படிப்பால். கூற்று காரணம் சரியா தவறா? வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். 3000 பாடல்களை கொண்டதால் அவ்வாறு அழைக்கப்படுகிறது. கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து சரியான கூற்றினை தெரிவு செய்க. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. வீட்டுக்கோர் புத்தகச்சாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு. வில்லுப்பாட்டு ஒரு இலக்கிய வடிவம். ஸோ இது வந்து மூன்றும் சரியானது. மூன்றும் சரியானது. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை தான் அப்படின்னு சொன்னவரும் அண்ணா தான். வில்லுப்பாட்டு ஒரு இலக்கிய வடிவம் தான். ஸோ மூன்றுமே சரியானது. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இயற்கை வங்குள் ஆட்ட அடிக்கோட்ட சொல்லின் பொருள் அப்படின்னா இங்கே வங்குள் அப்படின்றது என்ன அப்படின்னா காற்று. சிலப்பதிகாரம் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது? அகவற்பா. ஆங்கில சொல்லுக்கு பொருந்தாத தமிழ் சொல் அறிக. ஒளியியல் அப்படின்னா போனோலஜி சரி. இதழியல் அப்படின்னா மேக்சின், அது வந்து தவறு. ஸோ பி தான் தவறு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுத்து எழுதுக. டிஜிட்டல் ரெவல்யூஷன் மின்னணு புரட்சி. ஒரு பொருளை தரும் பல சொற்கள் நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பல வகையான கடற்கலன்கள். ஒரு பொருள் தரும் இரு சொற்கள் தருக. வெய்யோன் அப்படின்னா பகலவன், சூரியன். துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்களை தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? நுனிப்பகுதி. தீபவனத்தை நீத்து அடிக்கோட்ட சொல்லின் பொருள்னா தீபவனம் தான். அதுதான் நம்ம கடம்ப வனம் அப்படின்னு சொல்கிறோம். கடம்ப வனம். கலை சொற்கள் அறிக. பாசன தொழில்நுட்பம் அப்படின்னா இரிகேஷன் டெக்னாலஜி என்பதே சரியான விடை. ஸோ இந்த வகுப்பில் நாம் 100 பழைய வினாத்தாட்கள் பார்த்துருக்கோம். ஸோ வரக்கூடிய அடுத்தடுத்த வகுப்புலையும் இதே போல் எக்ஸாம் வரைக்கும் நம்ம பழைய வினாத்தாட்கள் வகுப்பில் தொடர்ந்து பார்த்துட்டு வருவோம். தொடர்ந்து எப்போதும் முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக உங்களுக்கு மிக்க நன்றி.